அடுத்து பாட போவது சிவா சிவா அனைவருக்கும் வணக்கம் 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 கையில வாங்கினேன் பையில போடல காசு போன இடம் தெரியல கையில வாங்கினேன் பையில போடல காசு போன இடம் தெரியல காதலி பாப்பா காரணம் கேப்பா ஏது சொல்வதுன்னு தெரியல ஏழைக்கு காலம் சரியில்லை கையில வாங்கினேன் பையில போடல காசு போன இடம் தெரியல காசு போன இடம் தெரியல மாசம் முப்பது நாலு முளைச்சு பொருமை பிடிச்சு உருவ முளைச்சு காசு வாங்கினா கடங்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான் வந்து எனக்கு உனக்கு நுப்பிக்கிறா காசு வாங்கினா கடங்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிற்கிறார் வந்து எனக்கு உனக்கு நிக்கிறா கையில வாங்கினேன் பயில போடல காசு போன இடம் தெரியல்ல காசு போன இடம் தெரியல்ல சொட்டு சொட்டா வேர்வை விட்டா பட்டினியால் பாடுபட்ட கட்டு சேருது கட்டிக்காரன் பொ அது குட்டியும் போடுது வட்டியில கட்டு கட்டான் ஓட்டு சேருது கட்டிக்காரன் பொட்டியில அது குட்டியும் போடுது வட்டியில கையில வாங்கியே பையில போடல காசு போன இடம் தெரியல வித விதமா இருக்கு விலையை கேட்டா நடுக்கம் வருது வகை வகையாய் நகைகளிருக்கு மடியை பார்த்தா மயக்கம் வருது எதை எதையோ வாங்கணும்னு எதையதையோ வாங்கணும்னு எண்ணம் இருக்குதும் வழியில் இதை எண்ணாமல் இருக்கவும் முடியல கையில வாங்கினேன் பையில ஓடல்ல காசு போன இடம் தெரியல காசு போன இடம் தெரியல கண்ணுக்கு அழகா பொண்ண படைச்சான் பொண்ணுக்கு துணையா ஆன படைச்சான் ஒண்ணுக்கு பத்தா செல்வத்தை படைச்சான் உலகம் நிறைய இன்பத்தை படைச்சான் என்ன போல பலரையும் படைச்சு அண்ணே என்ன போல பலரையும் படைச்சு இதுக்கும் அதுக்கும் எங்க வச்சா ஏழைய கடவுள் என் படைச்சா கையில வாங்கினேன் பையில போடல காசு போன இடம் தெரியல கையில வாங்கினேன் பையில போடல காசு போன இடம் தெரியல காசு போன இடம் தெரியல ஆனயமணின் ஊசையை நான் கேட்டேன் அருள்மொழி கூறும் பறவைகளொழி கேட்டேன் ஆலய மொழி இன்னும் நான் கேட்டேன் அருள்மொழி கூறும் பரவு கேட்டேன் உன் இறைவன் நவனி யவனியே எனும் பாடுமொழி கேட்டேன் உன் தரை வந்தவனி அவனே ும் தாய்மொழி கேட்டேன் ஆலய மணியின் ஊசையை நான் கே தேன் அருள்மொழி கூறும் பறவைகள் ஒளி கேட்டேன் இளகும் மாலை பொழுதிலே என்றைவன் வந்தான் தேதினிலே மாலை பொழுதினிலே என் தென் வந்தான் ஏலையினில் நம் இதுவள்வான் இருவிளியாளே மாலையிட்டான் இருவிளியாலே மாலையிட்டார் முன்னீரை வந்தவனே அவனே எனும் பா உன் தலைவன் அவனே அவனே எனும் தாயின் மொழி கேட்டேன் ஆலயமணி ஊசையை நான் கேட்டேன் காதல் கோயில் நடுவினிலே அருணைதவன் மடியிலே காதல் கோல் நடுவினிலே கருணை வன் மடியிலே யாரும் மரியா பொழுவினிலே அடைக்கலமானேன் முடிவினிலே அடைக்கலமானேன் முடிவினிலே உங்கள வந்தவனே அவனே கேட்டி உன் ும் பாடுன்னும் தாயொழி கேட்டேன் ஆலய மொழியின் நோசே நான் கேட்டேன் அருள்மொழி கூறும் பறவைகள் ஆலய மணியின் ஊசையை நான் கேட்டேன் அருள்மொழி கூறும் பறவைகள் ஒளி தேங்க்யூ நல்லா பாருங்களா I'm going And then this. <laughs> നിലവേ നിലവി എന്നിടം നെരുങ്ങാതെ നീ നിനക്കോയത്തിൽ നാ मलुमी தன்னை சந்திக்கு சந்திக்க வேண்டிய திட்டிக்கும் இதனக்கு என்றென்றும் அது எனக்கு தித்திக்கும் கீதழ் உனக்கு என்றென்னும் அது எனக்கு நான் பிரிவின் ஒரு சொல்லை மறந்தாள

தன் ஆசையை தோன்றுகிறேன் என்னை சிந்திக்க வேண்டுகிறேன் கண்கள் சந்திக்கிறேன் உக்கணிக்கும் சற்று

அடுத்து பாட போவது இசை வாணி புஷ்பராணி மௌனம்மான நேரம் மௌனம்மான நேரம் மனதில் என்ன பாரம் மௌனம் மௌனங்கள் மனதில் ஓசைகள் இதழில் மௌனங்கள் ஏனென்று கேளுங்கள் இது மௌனமான It's no matter மௌனமான நேரம் எத மனதில் என்ன பாரம் மனதில் லோசைகள் இதழில் மௌனங்கள் மனதில் லோசைகள் ിനി മേൽക്കം വെറും ഇളവേ എന്നിടം നെടുങ്കേനിണക്കും ഇടത്തിൽ